வணக்கம். இன்றைக்கி நம்ம Narpavi health tipsல் கொய்யா பழத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் எத்தனை, என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். கொய்யா பழத்தில் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான வைட்டமின்கள், புரதம், நார்ச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால உடல் எடை அதிகரிக்காது. உடலுக்கு தேவையான பலமும் நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். கொய்யாவில் தான் அதிக அளவு விட்டமின் சி இருக்குது. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. கொய்யா பழத்தில் வைட்டமின் சி, ஏ, இ போன்ற சத்துக்கள் கூட போலிக் அமிலமும் பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாது சத்துக்களும் நிறைய இருக்குது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கலுக்கு எளிய தீர்வு தருது. கொய்யா ஜீரண உறுப்புகளை வலுப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. கொய்யா பழத்தை சாப்பிட்றதுனால் மூலம் வயிறு, குடல், இரைப்பை, கல்லீரல் மற்றும் மண்ணீரல் போன்றவை பலமாகுது. பொதுவாக சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இனிப்பு மிகுந்த பழங்களை சாப்பிடுவதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கொய்யா பழத்தை சர்க்கரை நோய் உள்ளவங்களும் சாப்பிடலாம். டைப் 2 நீரிழிவு நோய் வராமல் தடுப்பதற்கு கொய்யா பழம் உதவுகிறது. கொய்யா பழத்தில் அதிக அளவு சோடியம் மற்றும் பொட்டாசியம் இருக்கிறதுனால இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் உயர் இரத்த அழுத்தத்தினால பாதிக்கப்படுபவர்களுக்கு இது ஒரு அருமருந்தாகும். தினமும் ஒரு கொய்யா பழத்தை சாப்பிட்டு வந்தால் வைட்டமின் சி குறைபாட்டை சரி செய்ய முடியும். உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். உடலின் சக்தி அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு உடல் வளர்ச்சியை தர்றது இல்லாமல் எலும்புகளுக்கு பலத்தையும் சேர்க்கும். தினமும் ஒரு கொய்யா பழத்தை சாப்பிட்டு வந்தோம்னா உடல் சூடு தணிஞ்சு குளிர்ச்சி அடையும். தினமும் 2 கொய்யா பழங்களை சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் இருக்கவே இருக்காது. நன்றி. மீண்டும் ஒரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.